எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
போடுமா இங்க இருந்து.
I'm not doing anything. நான் எதுவுமே பண்ணலையே.
நான் போடுமா உனக்கு இங்க இருந்து.
ஆத்தாடி ஆத்தா, எப்படி வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
சபரி, வேற என்ன?
இல்ல, ஒண்ணு இல்ல.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
மனசாட்சி இல்லையா உங்களுக்கு எல்லாம்? எனக்கு
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
அமிர்தனோட கருத்தை காதுல எடுத்துக்கோங்க, அவ்வளவுதான்.
ஆமா, காதுல தான் எடுத்துப்பாங்க, வேற எதுல எடுத்துப்பாங்க?
நல்ல மூட்ல வந்தேன் நான், பால் குடிக்கலாம்.
நல்ல
காய கரெக்டா பார்த்து அடிக்கணும்.
காய அப்ப பாத்தடிக்க போறியா?
பிளேயர் உங்களால போயிருக்காங்க வெளியே.
இப்ப எதுக்கே வாய் போடுங்கிறீங்க?
வம்பு இழுத்து அடி வாங்குற நேரம். நீ சும்மா இருந்தாலும் உன் வாய் சும்மா இருக்காது. உன் வாய் சும்மா இருந்தாலும் நீ சும்மா இருக்க மாட்ட.
என் கூட ஏதாவது பிரச்சனைனா என்கிட்ட மோதுங்க. என்னை எது ஹர்ட் பண்ணும் தெரிஞ்சு அதை வந்து நீங்க சொல்லாதீங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
பண்றீங்க கமருதீன். துஷார் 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 எத்தனை வாட்டி சொல்வீங்க?
அந்த புல்லெல்லாம் அப்படியே குத்தி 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 உடம்பெல்லாம் ஃபுல்லா ரத்தம் ரத்தம் ரத்தம்.
எத்தனை வாட்டி என்ன ஹர்ட் பண்ண? காலையில இப்படி பண்ணுவியா கமருதீன்? கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சி இல்ல. அது சொன்னா எனக்கு ஹர்ட் ஆகும்னு உனக்கு தெரியாது.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
அரோரா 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 இப்பதான் தெரியுதா?
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டானே.
நான் கிளியரா சொல்றேன் எல்லாருக்கும். நான் சொல்றேன்.
பொய் கமருதீன் என்றால் பொய் சொல்பவர், பொய் என்றால் கமருதீன்.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க.